கோவில்பட்டியில் இறைச்சி கடை உரிமையாளர் வீட்டில் 50 சவரன் நகை மற்றும் 26 லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் துப்பாக்கி முனையில் கொள்ளையர்களை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். கடந்த 8ஆம் தேதி நடந்த கொலை தொடர்பாக விசாரணை நடத்தி வந்த தனிப்படை போலீசார் தகவலின் பேரில் கொடைரோடு சுங்கசாவடியில் காத்திருந்தனர். அப்போது மதுரை நோக்கி சென்ற 2 கார்களை மடக்கி பிடிக்க முயன்ற நிலையில் ஒரு காரில் வந்தவர்கள் தப்ப முயன்று விபத்தில் சிக்கினர். தொடர்ந்து துப்பாக்கி முனையில் 10க்கும் மேற்பட்டவர்களை பிடித்த போலீசார் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கடலூர் மஞ்சக்குப்பத்தில் பூக்கடை உரிமையாளர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கொலையாளியை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அரவிந்த் என்பவர் கொலை செய்யப்பட்ட இடத்தில் சம்பவத்தன்று புதுவை மாநிலம் பாகூர் பகுதியைச் சேர்ந்த இந்த பாலாஜி மது அருந்திவிட்டு உடலில் வெட்டு காயங்களுடன் கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த சூழலில்தான் அவர் போலீசிடம் சிக்கியுள்ளார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் மருத்துவமனையில் உள்ள பாலாஜியை தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். அதே சமயம் கொலைக்கான காரணம் குறித்தும் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.